نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: رضي في رضا الوالد وسخط الرب في سخط الوالد، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. தூணில்லா வானத்தை தூக்கி நிறுத்திய வல்ல அல்லாஹுக்கே எல்லையில்லா எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அந்த வல்லவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலக தலைவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், மேலும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு மனிதன் அவன் வாழுகிற பொழுது அவனுடைய வாலிதைன் பெற்றோர்களோடு எவ்வாறாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு உபகாரிகளாக இருக்க வேண்டும். இஹ்சான், அதைத்தான் அல்லாஹுவும் சொல்கிறான். வகதா ரப்புக, உம்முடைய இறைவன் தீர்ப்பளித்து விட்டான், அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. வபில் வாலிதைனி இஹ்சானா, இன்னும் பெற்றோர்களுக்கு உபகாரிகளாக இருக்க வேண்டும் என்கிறான் அல்லாஹ். அவர்களுக்கு நாம் உபகாரம் செய்துவிட்டால் அல்லாஹு தஆலா வானத்தினுடைய வாசல்களையும் திறக்கிறான், பூமிகளினுடைய வாசல்களையும் திறக்கிறான். அவ்வளவு ஆற்றல்களை அல்லாஹு தஆலா நம்முடைய வாலிதைன் பெற்றோர்களுடைய கரங்களில் பொக்கிஷங்களாக அடக்கியுள்ளான். அவ்வாறுதான் மூசா அலா நபியினா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களினுடைய ஹதீசுகளிலே எழுதும்போது இவ்வாறாக எழுதுவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சிரியாவிலிருந்து ஒரு ஊரிற்கு செல்வதற்காக பயணம் நாடியிருப்பார்கள். அந்த எவ்வளவு தூரம் என்றால் 800 மைல்கள் செல்ல வேண்டிய தூரம். குதிரையிலேயே செல்வார்கள் 800 மைல் வரை. பாதியிலேயே குதிரை இறந்து போய்விடும். மூசா அலா நபீனா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடம் கேட்பார்கள், யா அல்லாஹ், இப்படி இவ்வாறாக நான் வந்தேன், இன்னும் இவ்வளவு தூரம் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது, என்னுடைய பயணத்திற்கு உதவி செய்யா அல்லாஹ் என்பதாக கேட்பார்கள். அதற்கு அல்லாஹ் தாலா சொல்வான், மூசாவே, பக்கத்தில் ஒரு மலை இருக்கிறது, அந்த மலைக்கு மேல் ஒரு மனிதர் இருப்பார், அந்த மனிதரிடம் போய் கேளுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுவான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த மலைக்கு மேல் செல்வார்கள். அவ்வாறே ஒரு மனிதர் இருப்பார். இதற்கு முன்பாக இவர்கள் இருவருக்கும் மத்தியில் சந்திப்பு என்பது இல்லை. ஆனால் அந்த மனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை பார்த்தவுடன் வாங்க மூசா, உங்களுக்கு என்ன வேணும், என்ன உதவிக்காக வந்திருக்கீங்க என்று கேட்கிறாங்க. மூசா நபி சொல்றாங்க, நான் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன், சிரியாவிலிருந்து வந்தேன், பாதியில என் குதிரை இறந்து போயிருச்சு, எனக்கு எந்த ஏதாவது உதவி செய்யுங்க என்பதாக கேட்கிறார்கள். அதற்கு உடனே அந்த மனிதர், மேகமே வா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை போய் அவர்களை ஊரில் விட்டுவிடு என்று சொல்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், நான் உன்னிடம்தானே கேட்டேன், நீ என்னடானா அவரை ஏற்பாடு செய்கிற, இது என்ன நப்பே நாடகம் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள். அல்லாஹ் தாலா சொல்கிறான், உமக்கு ஒரு அதிசயத்தை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் மூசாவே நான் இவ்வாறாக செய்தேன் என்பதாக அல்லாஹு தாலா கூறுவான். என்ன ரப்பே அது என்பதாக மூசா நபி கேட்கும்போது அல்லாஹு தாலா கூறுவான், இப்போது நீங்கள் மலைக்கு மேல் சந்தித்தீர்களே ஒரு மனிதர், அவர் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு உபகாரியாக இருந்தார். அவர்கள் வாழும் காலத்தில் அவர்களுடைய துவாவை வாங்கக்கூடியவர்களாக இருந்தார், உபகாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார். அதனால்தான் அவருக்கு இவ்வளவு பெரிய ஆற்றலை நான் வழங்கினேன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்வான். அதன் காரணமாக அவருடைய பெற்றோர்கள் இந்த மனிதருக்கு துவா செய்திருப்பார்கள். அல்லாஹும்ம இக்தி ஹாஜத்தஹு கமா யக்தி ஹாஜத்தி, யா அல்லாஹ், என்னுடைய மகனார் எங்களுடைய ஹாஜத்துகளை தேவைகளை எவ்வாறாக பூர்த்தி செய்தாரோ அதை போன்று அவருடைய தேவைகளையும் நீ தேடி தேடி பூர்த்தி செய்யா அல்லாஹ் என்பதாக இவர்களுடைய பெற்றோர்கள் அந்த மனிதருக்கு துவா செய்திருப்பார்கள். எனவேதான் அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய ஆற்றலை அந்த மனிதனுக்கு வழங்கியுள்ளான். அதே போன்றுதான் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும், அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்ததல்லவா உபகாரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் 4 வருடம் இருக்கிறார்கள் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். 35 வயதில் நாயகத்தினிடம் அழுது கொண்டே வருகிறார்கள். நாயகம் கேட்கிறார்கள், என்ன அபூ ஹுரைரா, எதன் காரணமாக அழுது கொண்டு வருகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டவுடன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், கது தரபத்து உம்மி, என்னுடைய அம்மா என்னை அடித்து விட்டார்கள் நாயகமே என்று கூறுகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், என்ன செஞ்சீங்க அபூ ஹுரைராவே உங்க அம்மா அடிக்கும் போது என்பதாக கேட்கிறார்கள். நான் சும்மா தான் நாயகமே இருந்தேன், எங்கள் அம்மா தானே அடிக்கிறாங்க அப்படின்ட்டு நான் அமைதியாகவே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், ஃபகத் அஹ்சன்த ஃபகத் அஹ்சன்த, நீ உம்முடைய தாயிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டாய், நல்ல முறையில் நடந்து கொண்டாய் என்பதாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கிறார்கள், எதுக்காக அபூ ஹுரைரா அடி வாங்கின உங்க அம்மாட்ட என்பதாக கேட்கிறாங்க. அதுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, உங்களை ஈமான் கொண்டதுக்கு தான் நாயகம் என்ன அடி வாங்கினேன் எங்கள் அம்மாட்ட அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கிறார்கள், உமக்கு நான் வேண்டுமா இல்லை உன்னுடைய தாய் வேண்டுமா என்று கேட்கிறார்கள். பெற்றோரின் நேசமா அல்லது பெருமானாரின் பாசமா என்பதில் ஸல்லல்லாஹு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரின் நேசத்தை தேர்ந்தெடுத்து, நாயகமே எனக்கு நீங்கள் தான் வேண்டும் என்று கூறிவிடுகிறார்கள்.
எனக்கு நீங்கள் தான் நாயகமே வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார்கள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுதுவிட்டு வெளியே வருகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சென்று, நாயகமே, என்னுடைய தாய் மிகவும் பலகீனமானவள் நாயகமே, எனக்கு என்னுடைய தாய் வேண்டும் நாயகமே என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சரிங்க அபூ ஹுரைரா, இப்போ அதுக்கு நான் என்ன பண்றது என்று கேட்கிறார்கள். உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தாயார் நேர்வழி பெற வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்யுங்கள் நாயகமே என்று ஒருமுறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூன்று முறை துஆ செய்தார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயாருக்கு. அல்லாஹும்ம இஹ்தி உம்ம அபி ஹுரைரா என்பதாக மூன்று முறை துஆ செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூன்று முறை துஆ செய்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடக்கிறார்கள், ஓடுகிறார்கள், பறக்கிறார்கள். பறந்து சென்று போய் வீட்டு கதவை தட்டுகிறார்கள். தட்டி அவர்களுடைய தாயார் கதவை துறக்கிறார்கள். அவர்களுடைய தாயார் சொல்கிறார்கள், மாஷா அல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹி என்பதாக சொல்கிறார்கள். உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஆச்சரியத்தில் நிற்கிறார்கள். அவர்களுடைய தாயார் சொல்கிறார்கள், அபூ ஹுரைராவே, உன்னுடைய முஹம்மதை காட்டு, நான் அவரை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். இது அல்லவா உபகாரம்? இவ்வாறாக நாம் அனைவரும் உபகாரம் செய்வதற்கும் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் கண்ணியம் செய்வதற்கும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடிவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.